புது வருஷம் பிறக்க போகுது. நிறைய சுமையோட தள்ளுவண்டி இழுத்துட்டு போயிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு பின்னாடி இருந்து ஒரு புஷ் கொடுத்தா எப்படி அவரால் இன்னும் கொஞ்சம் வேகமா இழுக்க முடியுமோ, அப்படி இப்ப வரப்போற புத்தாண்டை நீங்க சந்தோஷமா எதிர்கொள்ள உங்களுக்கு ஒரு புஷ் கொடுத்து உற்சாகப்படுத்தும் இந்த குட்டி குட்டி கதைகள். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் பதினோராவது காணொளி இது. அது ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். பொதுவாகவே ஜப்பானியர்கள் மீன் உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களும். ஆனால் இவங்களுக்கு மீன் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. அந்த நகரத்திலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கடற்பகுதிக்கு போனா தான் அங்கே மீன் கிடைக்கும். அதை சாப்பிடணுங்கிறதுக்காகவே படகை எடுத்துட்டு போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த குறிப்பிட்ட பகுதியில் கிடைக்கிற மீன் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் மீன் பிடிச்சிட்டு திரும்பி வர ரெண்டு நாட்கள் ஆகிறதுனால அந்த மீனுடைய சுவை கொஞ்சம் குறைஞ்சிடும். அதனால இந்த மீனவர்கள் என்ன பண்ணாங்க, அடுத்த தடவை போகும்போது நிறைய ஐஸ் கட்டிகளை கொண்டு போய் அந்த மீனை பதப்படுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனாலும் மக்களுக்கு அதில் திருப்தி ஆகலை. ஃப்ரெஷ்ஷாக அப்பவே பிடிச்சு சாப்பிடக்கூடிய மீனுக்கும் ஐஸ் கட்டியில் பதப்படுத்தி வைக்கப்பட்ட மீனுக்கும் சுவை மாறுறத நல்லாவே உணர்ந்தாங்க. அதனால் அடுத்த தடவை போகும்போது மீனவர்கள் ஒரு சின்ன தண்ணி தொட்டி ஒன்றை எடுத்துட்டு போய் அதில் மீன்களை பிடிச்சு போட்டு உயிரோட கொண்டு வந்து இங்கே சமைச்சாங்க. அப்பவும் அந்த மீனுடைய சுவையில மாறுபாடு தெரிஞ்சுது. அவ்வளவு பெரிய கடற்பரப்பில் நீந்திக்கிட்டு இருந்த இந்த மீன்கள் சின்ன தண்ணி தொட்டிக்குள்ள போட்டதும் ரெண்டு நாளா சோம்பியே கிடந்ததுனால மீனுடைய சுவை மாறி இருக்கலாம் அப்படின்னு யோசிச்ச மீனவர்களுக்கு ஒரு புது யோசனை தோணுச்சு. அடுத்த தடவை மீன் பிடிச்சிட்டு வரும்போது இந்த குட்டி மீன்களை விட ஒரு பெரிய மீனையும் அந்த தொட்டிக்குள்ள போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அந்த தடவை கொண்டு வந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுவையா இருந்துதான். அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? தொட்டிக்குள்ள இந்த பெரிய மீன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த குட்டி மீன்கள் எல்லாம் வேக வேகமா நீந்திக்கிட்டே இருந்துதான். முன்னாடி இருந்ததை விட ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கவும் ரெண்டு நாள் கழிச்சு அதை சமைக்கும் போது அந்த மீனுடைய சுவையில வித்தியாசம் தெரிஞ்சுதான். நாம வாழ்ற வாழ்க்கையும் அப்படித்தாங்க. பிரச்சனைங்கிற பெரிய மீன் இருந்தா தான் நம்ம வாழ்க்கைங்கிற இந்த குட்டி மீன்கள் எல்லாம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும், சுவையானதாகவும் இருக்கும். பிரச்சனையே இல்லைன்னா நாம ஓட மாட்டோம், சோம்பியே தான் கிடப்போம். அதனால பிரச்சனைகளை உங்க வளர்ச்சியை தடுக்கிற தடையா பார்க்காம உங்களை மேம்படுத்துற சக்தியா பாருங்க. வாழ்க்கை சுவையானதா மாறும்.
ஒரு ஊர்ல ஒரு ஜென் துறவி இருந்தாராம். அவரு இன்னொரு மூத்த ஞானி கிட்ட பத்து ஆண்டுகள் மாணவராயிருந்து ஜென் பாடங்களை எல்லாம் பயின்று செயல்முறை பயிற்சியில தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியில வந்து தனியா ஒரு ஆசிரமத்தை நிறுவினாரு. அவர்கிட்ட பல புதிய மாணவர்கள் சேர்ந்து ஜென் போதனைகளை படிக்க ஆரம்பிச்சாங்க. சில வருடங்கள் கழிச்சு ஒரு நாள் இந்த துறவிக்கு தன் குருநாதரான மூத்த ஞானியை சந்திக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது. அதனால அவரை சந்திக்கிறதுக்காக மலை பிரதேசத்திலிருந்த அவருடைய ஆசிரமத்துக்கு இவர் பயணத்தை தொடங்கினாரு. அது ஒரு மழைக்காலம்ங்கிறதுனால தன் கால்கள்ல மரக்கட்டை காலணிகளை போட்டுக்கிட்டு ஜென் மதத்துடைய அடையாளமான அந்த வட்ட வடிவ குடைய பிடிச்சுக்கிட்டு நடந்து போனாரு. அந்த மூத்த துறவியுடைய ஆசிரமத்தை வந்து அடைஞ்சதுக்கு அப்புறம் வாசல்ல செருப்பை கழட்டி விட்டுட்டு பக்கத்திலேயே அந்த வட்ட வடிவ குடைய வச்சுக்கிட்டு தன் குருநாதர் இருக்கிற அறைக்குள்ள நுழைஞ்சாரு. சீடனை பார்த்த குருநாதர் அவரை வரவேற்று வழக்கமான விசாரிப்புகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன் சீடன் கிட்ட, வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கே, நீ கொடை பிடிச்சுக்கிட்டு தானே வந்த? ஆமாம் குருவே. மரக்கட்டை செருப்புகளை போட்டுக்கிட்டு வந்தையா? ஆம் குருவே. ம், உன்னோட குடைய வெளியிலேயா வச்சிருக்க? ஆமாம் குருவே. உன் செருப்புகளுக்கு பக்கத்துல வச்சியா இல்ல தள்ளி வச்சிருக்கியா? பக்கத்துல தான் வச்சிருக்கேன் குருவே. சரி, அந்த குடைகளை உன் மரக்கட்டை செருப்புக்கு எந்த பக்கமா வச்ச? இடது பக்கமா இல்ல வலது பக்கமா? அப்படின்னு அந்த குரு நிதானமா ஒரு கேள்வியை கேட்க இந்த சீடனால சட்டுன்னு அவர் கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நிதானமா விழிப்புணர்வோட வாழணும் அப்படிங்கிறது தான் ஜென் கற்பிக்கும் முதல் போதனை. அந்த விழிப்புணர்வும் நிதானமும் இருந்திருந்தா தன் குருநாதர் கேட்ட கடைசி கேள்விக்கும் சரியான பதில் சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த அந்த சீடன் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மறுபடியும் தன் குரு கிட்ட ஜென் பாடம் பயின்றார் அப்படிங்கிறது வரலாறு. ஆமாங்க, இது ஒரு உண்மை கதை. அந்த சீடன் புகழ்பெற்ற ஜென் துறவியான டெனோ அவர்கள். அவருடைய குருநாதர் பேரு நானின். இந்த கதையில இருக்கிற முக்கியமான விஷயம் மைண்ட்ஃபுல்னஸ். இப்பெல்லாம் ஞாபக மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்றோம். இல்லைங்க, நாம செய்யற காரியத்துல கவனம் இல்லாததுனால அது நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிறது இல்லை. அதனால நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லைங்கிறது தான் உண்மை. ஒரு வேலையை செய்யும் போது நம்ம மனசு பல விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கும். செய்யற வேலையில மட்டுமே நம்ம கவனத்தை வைக்கிறது மூலமா வேலையில தப்பு வர்றது, என்ன செஞ்சோம் செய்யலைங்கிறத மறந்து போறது, ரெப்படேஷன் ஆஃப் ஒர்க்னு எல்லாத்தையும் தவிர்க்கலாம். இந்த புத்தாண்டிலிருந்து நாம பண்ற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுமையாவும் விழிப்புணர்ச்சியோடையும் செஞ்சு பாருங்களேன். மனசுல இருக்கிற பதற்றம் கம்மியாகி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையே ரொம்ப அழகானதா மாறும்.
ஒரு ஊர்ல ஒரு மனிதர் இருந்தாராம். அவருக்கு தலைவலி, முட்டு வலி, கால் வலின்னு உடம்புல இல்லாத வியாதிகளே கிடையாது. எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்தும் அவருடைய வியாதி குணமாகவே இல்லை. அப்போ பக்கத்து ஊர்ல ஒரு புது வைத்தியர் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு அவரை தன் வீட்டுக்கு வரவழைச்சு பார்த்தாரு. இவரை சோதிச்சு பார்த்த வைத்தியர் ஒரு டப்பா நிறைய சூரணங்கள், அதாவது மாத்திரைகளை கொடுத்து, இந்த டப்பா காலியாகும் போது உன்னுடைய வியாதியும் சரியாகிடும் அப்படின்னு சொன்னாராம். ஆனா அந்த சூரணத்தை சாப்பிட்றதுக்கு ஒரு கண்டிஷனும் இருந்தது. அதாவது எப்ப எல்லாம் வேர்வை வருதோ அப்ப மட்டும்தான் இந்த சூரணத்தை சாப்பிடணும்னு சொன்னாராம். இந்த மனிதரும் அதை வாங்கி வச்சுட்டு எப்படா வேர்க்கும், எப்படா இதை சாப்பிடலான்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு வேர்வையே வரல. குளிர்காலமா இருக்கிறதுனால தான் வேர்க்க மாட்டேங்குதோ அப்படின்னு பல பெட்ஷீட்டுகளெல்லாம் போத்தி உட்கார்ந்து பார்த்தாரு. அப்பவும் வேர்க்கல. அப்போ இவருடைய மனைவி, உடம்பு கொஞ்சம் உஷ்ணமானா வேர்க்க போகுது, ஒன்று பண்ணுங்க, பேசாம எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடைக்கு போயிட்டு வர்றது, துணி துவைச்சு கொடுக்கறது, தோட்ட வேலை செய்யறதுன்னு அவருக்கு சில வேலைகளை கொடுத்தாங்களாம். இந்த வேலைகளை எல்லாம் செய்ய செய்ய அவருடைய உடம்பு வேர்க்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு தடவை வேர்க்கும் போதும் மறக்காம போய் இந்த சூரணத்தை சாப்பிட்டாரு. இப்படியே தினமும் நடக்க அந்த சூரணம் பாதி பாட்டில் காலியாகும் போதே இவருடைய வியாதிகள் எல்லாம் சரியாகி ரொம்ப ஆரோக்கியமா இருக்க ஆரம்பிச்சாரு. சரி, நம்ம வியாதி தான் சரியாயிடுச்சே, மீதி இத்தனை சூரணத்தை வச்சு என்ன பண்றது அப்படின்னு நினைச்சவரு அந்த வைத்தியரை போய் பார்த்து விஷயத்த சொல்லி, நீங்க பலே கில்லாடி தான் போங்க, எந்த வைத்தியத்தாலையும் குணப்படுத்த முடியாத வியாதிய ஒரே சூரணத்துல சரி பண்ணிட்டீங்களே, ஆமா அப்படி என்னதான் மருந்து இது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த வைத்தியரோ, உன் வியாதி இந்த சூரணத்தால சரியாகல, நீ செஞ்ச வேலையால சரியாச்சு. உடல் உழைப்பு இருந்தா தான் நம்ம உடல் கழிவுகள் எல்லாம் வெளியேறி ஆரோக்கியமா இருக்க முடியும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்தா இது என்ன, இதுக்கு மேலையும் வியாதிகள் வரும். நான் கொடுத்தது வெறும் துளசியும் வெல்லமும் மட்டும்தான், இதுல எந்த மருந்தும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இது வெறும் கதையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு நமக்கு நல்லாவே பொருந்தும். பத்து இட்லி சாப்பிட்டாலும் நம்ம தாத்தாக்களுக்கெல்லாம் செரிமானமாச்சு. ஆனா மூணு இட்லி சாப்பிட்டா கூட நமக்கு செரிமானமாகறதில்ல. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். நம் ஆரோக்கியம் நம் கையில். சிந்தித்து செயல்படுங்கள். ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் இருந்தாராம். அவருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. அவர் பேனா வைக்கிற இடத்த அடிக்கடி மறந்து போயிடுவாரு. அப்புறம் தேவைப்படும் போது இன்னொரு புது பேனா வாங்குவாரு. இந்த பழக்கத்தால விலை மலிவா இருக்கக்கூடிய நிறைய பேனாக்களை வாங்கி வச்சு ஒன்று தொலைஞ்சு போகும்போதெல்லாம் இன்னொன்னு எடுத்து பயன்படுத்திட்டு இருந்தாராம். என்னதான் இருந்தாலும் அவருடைய இந்த பழக்கம் அவருக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுத்துச்சு. அதனால ஒரு நாள் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி புலம்பி இருக்காரு.
இதை கேட்ட அந்த நண்பர் உடனே இவரை ஒரு கடைக்கு கூட்டிட்டு போய் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தால ஆன ஒரு விலையுயர்ந்த பேனாவை வாங்க சொல்லியிருக்காரு. சரி, தன் நண்பன் சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்னு நம்பி அந்த பேனாவை வாங்கிக்கிட்டாரு. ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த தொழிலதிபர் தன் நண்பனை சந்திச்சாரு. அப்போ அந்த நண்பர் இந்த பேனா மறதியை பற்றி விசாரிக்க தன் பாக்கெட்ல பத்திரமா இருக்கிற அந்த பேனாவை காட்டின தொழிலதிபர் இப்பெல்லாம் தன் பேனாவை மறந்து எங்கேயும் வைக்கிறது இல்லைன்னும் தன் செயல்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதாகவும் சொன்னார். இதையே தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொருள் நம்மக்கிட்ட தங்கறதில்ல அப்படின்னா அதுக்குண்டான மதிப்பை நாம கொடுக்கறது இல்லைன்னு தான் அர்த்தம். நாம மதிப்பா உணர்ற ஒவ்வொன்னையும் நாம ரொம்ப கவனமா பார்த்துக்குவோம். நம்ம உடம்புடைய மதிப்பை உணர்ந்தோம்னா நாம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவையும் கவனமா ஆரோக்கியமான உணவா எடுத்துக்குவோம். பணத்துடைய மதிப்பை உணர்ந்தோம்னா அவசியமான செலவுகளை மட்டும்தான் செய்வோம். உறவுகளுடைய மதிப்பை உணர்ந்தோம்னா அது முறிஞ்சு போகிற சூழ்நிலையை ஏற்படுத்துகிற எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட மாட்டோம். வாழ்க்கை துணையுடைய மதிப்பை உணர்ந்தோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும்படி நடந்துக்க மாட்டோம். நீங்க பத்திரமா வச்சிருக்கிற இல்லை இழந்த பொருட்களை நினைச்சு பாருங்க. எதுக்கு மதிப்பு கொடுத்தீங்க, எதை உதாசீனப்படுத்துனீங்கன்னு உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து உயர்ந்த நோக்கத்தோட மனநிறைவோட உங்களுக்கு எல்லா சொந்தங்களும் சேர்ந்து ஒற்றுமையா வாழணும். அதை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.